கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் பார்த்துட்டு போயிட்டீங்க, நிறைய பேர் வந்துட்டே போய்க்கிறாங்க.
நான் ரோடு அப்படியே பார்த்துட்டே
நீங்கள் வீடியோ பார்த்துட்டு மாறினீங்கன்றீங்கல்ல, வந்துட்டு எங்கிட்டவே இருந்து 7 வருஷம் 8 வருஷம் 6 வருஷம் எல்லாம் இருந்துட்டு அப்புறமா போய்க்கிறாங்க. முடியல. ஒழுக்கம் கெட்டவனா கூட வாழ முடியாது. நீங்கள் ஒரு ஒழுக்கமானவங்க கூட நீங்கள் வாழ முடியும். ஒரு தகர டப்பா, ஒரு அலுமினியம் பக்கெட்டி, ஒரு சோப் டப்பா கூட வாழ முடியும். ஏன்னா அது மாறாது, வெச்சத்துலேயே அப்படியே இருக்கும். புரியுதா? ஒரு தேள் பல்லி பூரா கூட வாழ முடியாது. ஏன்னா அது வெச்சத்தில் இருக்காது, எங்கன்னா போயிடும். அப்படித்தானே? ஒரு உயிருள்ள ஜீவிதம் அப்படியே இருக்காது. ஒரு உயிருள்ள ஜீவிதம் எப்படி இருக்காது? அப்படியே இருக்காது. ஏன்னா அக்னி பொருள் மட்டும்தான் அப்படியே இருக்கும், மற்றது எல்லாமே மாறும். நான் வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சாணித்தரை, சின்ன பிளாஸ்டிக் சேரு, கீஞ்சு போன பாய், சிவவாக்கிய புக்கு எடுத்து படிப்பேன்.
நான் வந்து நீங்க சொன்னதுல எனக்கு அதெல்லாம் தேவைப்படலை. நான் அப்படியே போகும்போதே அப்படியே பார்த்துட்டே போயிட்டேன்.
இல்லை இல்லை உங்களுக்கு இல்லைங்க, இப்போ கூட சொல்கிறேன்.
ஆ
தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோவில் ஒரு வார்த்தை உங்களுக்கு உண்மையிலேயே தேவைப்பட்டிருந்தா நீங்கள் மாறிடுவீங்க. வீடியோ பார்க்குறீங்க, அதில் ஏதோ ஒரு கருத்து உங்களுக்கு பிடிச்சிக்குது, அப்போதைக்கு நீங்கள் நடைமுறைப்படுத்துறீங்க. திரும்ப ஏன் பழையபடி போனீங்கன்னா நீங்கள் பழக்கப்படுத்தப்பட்டீங்க.
ஆ புரியுது.
இப்போ பாருங்கள், பிளாஸ்டிக்கு அது இதெல்லாம் கூட அப்படியே இருக்கும்.
பழக்கம் அப்படின்னு நீங்க சொன்னது அதையும் கேட்டேன் நான்.
நான் ஒரு விஷயத்தை தொடர்ந்து பழக்கமாக செஞ்சிருந்து திடீர்னு மாறுனா கஷ்டம்.
ஆ
கோயிலை பார்த்தவொடனே கையை எடுத்து கும்பிட்டுப்பேன், திருநீர் எடுத்து வச்சுப்பேன், இது மாதிரிலாம் பண்ணிப்பேன்னா பழகிட்டேன் நான்.
ம் ம்.
என்னால் அதை விட்டுட்டு இருக்க முடியாது. அந்த பழைய குருடி கதவு திருடி மாதிரி தான். ஸோ பழக்கப்பட்ட பொருளுங்க மனிதன். அதனால் அவ்வளோ சாதாரணமாக மாற மாட்டான். மாறினா கூட பின்னாடி யாருன்னா யாருன்னா சொன்னாங்கன்னா திரும்ப என்ன ஆகிடும்னு கேட்டீங்கன்னா அதே மாதிரி ஆயிடலாமான்னு ஆகிடுவான்.
நீங்க நான் நினைக்கிறதுக்குள்ளதான் வரீங்க போல. நீங்க சொல்றது பதிலே அதுதான் இருக்கு.
அது உங்கள் கேள்வி தான் பதில் சொல்லுங்கிறேன் நான், வேறு ஏதோ பேசுங்கிறேன்னு நினச்சிக்கிறீங்களா? ஐயா உங்கள் கேள்வி தான் பதில் சொல்லுங்கிறேன்.
ஏன்னா வெளிப்படை அப்படியே ஓப்பனா இருக்கிறது.
நான் கதையெல்லாம் சொல்ல, 2006 நான் ஆரம்பித்த கதையை கதைக்காக சொல்ல, உங்கள் கேள்விக்கான பதிலாக சொல்கிறேன். பதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அப்போதைக்கு ஏற்புடைய ஒரு விஷயத்த சரி மாதிரி தெரிஞ்சாலுமே கூட நடைமுறைப்படுத்த முடியல. அதான் நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு காரணம் மனம் அப்படியே இருக்கிறது கிடையாது, மாறக்கூடியது, மாறினே தான் இருக்கும். மாறுவது மனம். குணம் தான் தெளிவடையணும். குணம் தான் குணம் தெளிவடையணும், மாறுது மனம்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, இந்த சமூகத்தில் எல்லா மாதிரியான ஆளும் வாழ்வாங்க, வாழ வந்துக்கிறாங்க, வாழணும். இப்போ நான் ஒரு மாதிரியாகவும் அவர் ஒரு மாதிரியாகவும் இருக்கிறது தான் அழகு. எல்லோரும் என்ன மாதிரி ஆகுனா அசிங்கமாக இருக்கும். அப்படி ஆகவும் கூடாது, ஆகிறது நல்லதும் கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே எப்படி மாறணும்னு உங்ககிட்ட கேட்கவே இல்லை. நான் சொல்கிறது நீங்கள் கேட்ட உடனே பிடிச்சிருந்தது கொஞ்ச நேரம் நடைமுறைப்படுத்துனீங்க, அதுமா பிடிக்கல நடைமுறைப்படுத்தலை, இவ்வளோதான். நீங்கள் இல்லை, போனவங்களும் அப்படி தான். இது ஒரு பிரச்சனை இல்லைன்ற நான்.
ஏன்னா 2006லேருந்து நிறைய பேர் வந்தும் போயினும் வந்தும் போயிருந்தாங்கிறாங்க.
நம்ம சுத்தி இருக்கிறவங்களே நம்மள
நீங்களே இங்கே பார்க்கலாம், இந்த முகமே இருக்கும்னு நிறைய கிடையாது. நீங்கள் நிறைய ஃபோட்டோலாம் எடுத்து எடுத்து நான் போட்டுனே இருக்கிறேன். வேறு வேறு முகங்கள் வந்து வந்து உட்காந்து இருக்கோம். நானுமே கூட பார்த்தீங்கன்னா வேறு வேறு முகத்தோடு தான் வந்துக்கிறேன். இப்போ இதே மாதிரியே இருக்க மாட்டேன். நீங்கள் ஒரு அப்படியே வீடியோ பழசாக போயினே இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த முடியெல்லாம் அப்படியே கொஞ்சம் கருப்பாகும், அந்த மாதிரிலாம் வேறு வேறு மாதிரி ஆயிருக்கும்.
இல்ல அதையும்
அப்படியே இந்த படம்லாம் ஸ்லைடு ஒன்றா டக்கு டக்கு டக்குன்னு அப்படியே போயிடுச்சுன்னா மாறும் தானே. இந்த மாதிரி காலம் மாற்றும். ஆனால் சரியான உண்மையை நீங்கள் சந்திச்சிட்டிங்கன்னா அந்த உண்மையை சார்ந்த விஷயத்துலேருந்து நீங்கள் மாற மாட்டீங்க, சமூகத்தில் மாறுவீங்க. வசதியாவீங்க, இல்லை ஏழையாவீங்க, இல்லை மனைவியோடு இருப்பீங்க, புள்ள பெற்றிருப்பீங்க, தாத்தாவாவீங்க, இதை மாதிரிலாம் மாறுவீங்க. உடம்பு மாறும், வயசாகும், விழுந்துடும், அதெல்லாம் நடக்கும். ஆனால் குணம் இருக்குது இல்லை, எல்லாம் வாழணுன்ற குணம் வந்துடும். ஆனால் அந்த குணத்தை யாரும் மாற்றிக்க மாட்டேறான். எல்லாம் வாழணும்னு புரிஞ்சிச்சேன்னா என்னை விட்டு போகிறவன் அவனும் எதுவுமே பேச மாட்டான், அவன் பண்ண அவன் வேலையை பார்ப்பான். புரியுதா? அவனுக்கு குணம் தெளிவடையலை. மனம் மாறுறது இயல்பு, அது தப்பு கிடையாது. நேற்று பிடிச்சிருந்த ஒருத்தர் பிடிக்காமல் போகிறது, இன்னைக்கு சரின்னு தெரிஞ்சது நாளைக்கு தப்புன்னு அவருக்கு ரொம்ப சரி, எல்லாருக்கும் ஆகும். ஆனால் குணம் எப்படி இருக்கணும்?
தெளிவா
எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். நான் மட்டும் வாழணுமா, நீ வாழணுமா? எல்லாம் வாழணும்.
எல்லாருமே வாழணும்.
அந்த எண்ணம் வரணும். அது வரமாட்டேங்குது. அப்படி வந்துச்சுன்னா பகையே இல்லை, யாரை கூடுவோம், பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டையே இல்லை.
ஆமா.
எப்போ அவனும் வாழணும் நம்மளும் வாழணும்னா போனால் சொல்லலாம், கொஞ்சம் வால்யூம் குறைச்சிக்கோங்க அப்படிலாம் சொல்லிக்கலாம், அவனும் தப்பு கிடையாது. நம்மளும் கூட சேர்ந்து என்ன பண்ணிடலாம், பேசாமல் போய் பாட்டு கூட பாடிடலாம். இப்போ ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் நல்லவர்னு சொல்லுங்கிறாருன்னா போய் நம்மளும் நல்லவர்னு சொல்கிறதுல என்ன ஆகிட்டு போகிறான்? பக்கத்தில் ஒருத்தர், பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர், யாரோ ஒருத்தரை பார்த்து நல்லவர் நல்லவர்னு பாட்டு பண்ணுகிறாரு. அவர் நல்லவர், அவர் எங்கள் அப்பா மாதிரி, எங்கள் அண்ணன் மாதிரி, அவர் நல்லவர், அவர் நல்லவர், அவர் கூப்பிட்றாருன்னா கூட நம்ம போய் என்ன பண்ணிட்டு வரலாம், பிரியாணியோ இல்லை பிரிஞ்சோ டீயோ காஃபியோ பிஸ்கெட்டோ சாப்பிட்டு வரலாம் தானே. யாருன்னா வானான்னு வாங்கலாம் என்ன, தப்பு கிடையாது. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? ஆனால் அதுக்குன்னு அவங்கள மாதிரி நம்மளால் மாற முடியாது, நம்மளை மாதிரி அவங்களாலையும் மாற முடியாது. மாற வேண்டிய அவசியமும் கிடையாது.
அப்போ ரெண்டு பேருமே அதை ஏத்துக்கணும் இல்லையா?
அவர் ஏற்றுக்கா கட்டி போகிற, நம்ம ஏற்றுக்கணுன்றேன்.
அதை ஏத்துக்கணும்னு கம்பல் பண்ணாங்கன்னா
ஏற்றுக்கிறது கம்பல் பண்ணாங்கன்னா நம்ம கம்பல் பண்ண வேண்டியது தான், வேறு என்ன பண்ண முடியும்? வானாங்கன்ட்டு போக வேண்டியது தான்.
அது பிடிக்கலையே
அது உங்கள் பிரச்சனை. அதுதான், அதுக்கு தான் வந்துக்கிறீங்க. அப்படிலாம் ஏற்றுக்கூடாது. ஏன்னா நம்ம வாழ்றது. போன வாரம் கூட ஒரு தம்பி கேட்டார், இப்போ சூதாடுறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க, படிக்கிறாரு அவர், நீட்டில் போய் பரீட்சை எழுதி பாஸ் ஆகிடுறாரு. கூப்பிட்றவங்க பக்கம்லாம் போயிருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி படிப்பீங்க? என் வேலையில் நான் கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் என் புரிதலிருந்து நான் மாற வேண்டிய அவசியம் இல்லை. அவர் புரிதலில் அவர் இருக்கட்டும், தப்பு கிடையாது. அவர் புரிதல் என் மேலே திணிக்கிறது நியாயமும் கிடையாது, ஒத்துக்க வேண்டிய அவசியமும் உங்களுக்கு கிடையாது. அதை தான் நான் பேசுகிறேன். உங்களால் பேச முடியலன்னு நான் பேசுகிறேன். உங்கள் தனி மனித குரல் தான் எந்த இல்லை, உங்கள் கூட்டுக்குரல் தான். உங்கள் மனசாட்சி பேசுது இல்லை, அதுதான். கணவனோ அல்லது மனைவியோ அண்ணனோ தம்பியோ மாமனோ மச்சானோ ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்க முடியாமல் தவிக்கிறோம். மனைவியால் கணவனோ, கணவனால் மனைவியோ, அண்ணால தம்பியோ, தம்பியால் அண்ணனோ ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறோம். இங்கே எல்லாருக்குமான இடம் இருக்குது. இங்கே ஏற்றுக்கொள்கிறதுக்கு எதிர்க்கிறதுக்கான இல்லை இல்லை, நம்ம திரும்பி பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு இங்கே இருக்குது. பார்த்தா தானே பிரச்சனை. கண்ணை முடிக்கலாம். ஏன்னா இமை நம்ம கொடுத்து வச்சுக்குது. ஒரு விஷயம் தப்புன்னா நம்ம என்ன பண்ண வேண்டியது இல்லை, அங்கே மூடுன்னு சொல்ல வேண்டியது இல்லை, இங்கே மூடுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. இது புரிஞ்சுக்கணும்னா நம்ம நிம்மதியாக இருக்கலாம். அது அசிங்கம் தெரிஞ்சிச்சேன்னா என்ன பண்ணலாம்?
பண்ண முடியும்.
கண்ணை முடிக்க வேண்டியது தான். மூட முடியாத காதை கூட மூட முடியுன்ற நான். உள்ளே ரொம்ப தொந்தன்னு பேசினா வெளியே கேட்கான். ஒரு முறை சாரா கடைக்கு போயிட்டு வந்துருங்கன்ற நான். காதை மூடுறதுக்கு ஒரே ஐடியா எதிரானா, இந்த பாரு சாராய கடையெல்லாம் இருக்குல்ல, அங்கே போனீங்கன்னா ஒரே கொச்ச கொச்சன்னு பேசினுப்பான், ரெண்டு பேரும் பேசினுப்பானுங்க. மற்றவன் பேசினா அவனுக்கு கேட்காம எப்படி பேச முடியுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு போன உடனே ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். ரெண்டு கட்டியும் உள்ளே போனோடனே நீங்களும் என்ன ஆகிடுவீங்க? தெளிவாகிடுவீங்க. அப்போ காது என்ன ஆச்சு? வெறும் சத்தமாக்கிடுச்சு, வார்த்தையாக்கலை. போன உடனே ஃபஸ்ட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அந்த வீட்டுக்காரன் கதையெல்லாம் பேசினோடனே கேட்டீங்க. உள்ளே சரக்கு உள்ளே போனோடனே அந்த மாதிரி ஆன்மீக போதை உள்ளே போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், யார் பேசினாலும் கேட்காது, தெளிவாகிடுவீங்க உள்ளுக்குள்ளே அப்படியே. அதுதான் என் வேலை. மூட முடியாத காதை உணர்வு பெருக்கத்தினால மூடிடலாம். அப்போ வேறு யார் பேசினாலும் என்ன பண்ணாது, ஆகாது.
ஃபிசிக்கலாக டேமேஜ் ஆச்சுன்னா இல்லை மற்றவங்களால
ஃபிசிக்கலாக டேமேஜ் ஆயிடுச்சுன்னா நம்மளும் ஃபிசிக்கலாக டேமேஜ் பண்ண வேண்டியது தான். இல்லை கல் என்ன ஆச்சுது, கல் தூக்கி என்ன அடிச்சிட்டாரு, கல் ஒண்டிடுச்சு. கல்லுக்கு அறிவு வந்து அதுவும் சொல்லணும் தானே, என்ன ஏண்டா எத்தாச்சே, உங்கள் ரெண்டு பேரும் பிரச்சனைக்கு என்ன ஏண்டா கூப்பிட்டீங்கன்னு கேட்குமா கேட்காதா? அது மாதிரி தான் ஒவ்வொரு அணுக்கும் அறிவு இருக்குது. அதுங்கெல்லாம் உங்களை எதிர்க்கும். நீங்கள் கண்டி சரியாயிட்டீங்கன்னா ஒவ்வொரு அணுவுமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி வாழ முடியும். அந்த தைரியத்தில் தான் பேசிக்கிறேன். இப்போ நான் எந்த தைரியத்தில் பேசுகிறேன் அப்படின்னா, நான் உண்மை பேசுகிறேன், எனக்கு உண்மை சப்போர்ட் பண்ணும். புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? அந்த தைரியம் தான். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் துணிச்சலையாக பேசிக்கிறேன்னா ஒரு உண்மை தானே. உங்களுக்கு எனக்கு வேறு வேறு காற்று இல்லை. புரிஞ்சிச்சுன்னா ஏன் சண்டைக்கு வருவீங்க?
ஸோ அந்த துணிச்சல்னு ஒன்று வேணும். அது வீடியோவும் பார்த்தேன், உங்கள் துணிச்சல்னு ஒரு அதையும் பார்த்தேன். பயம், தைரியம், வேற வேறு டாப்பிக்கில் பேசுறீங்க. ஆனால் அது அப்போதைக்கு கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருந்தாலும் ஆனால் அது
ஆனால் அது வந்து உண்மையாயினும் நீங்கள் அதுதான் சொல்லுங்கிறேன். இது வந்து போகிறது கிடையாது. இது வந்து போயிடும். 8 வருஷம் 10 வருஷம் பத்து கூட போய்டுன்றனே. அது போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஆனால் போயிடும். உஷாராக பிடிச்சிக்கணும். அதை சிக்கனை பிடிச்சின்னு அதுக்கு தான் சொல்கிறாங்க. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டிங்கன்னா விடவே கூடாது. நாம தான் அதில் கவனமாக இருக்கணும். அதில் அதுதான் நானும் சொல்கிறேன். அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு பயிற்சிக்குது. இங்கே சும்மாலாம் பிடிக்க முடியாது. பயிற்சி குத்தே போயிடலாங்கிறான்ற நான். நீங்கள் என்னாச்சும் வெளியே வீடியோ பார்த்து தானே கஷ்டப்பட்டுக்கிறீங்க. பயிற்சி குத்து கூட இருந்து சாராயம் குத்து குடிக்க வச்சு டான்ஸ் ஆட வச்சு கூட இருந்து கட்டி பிடிக்க வச்ச உடனே இவர் சிவவாக்கியத்தை செக்ஸாக மாத்துறாருன்றான்னா என்ன பண்ண முடியும்? இந்த அரைச்ச மாவை அரைப்போமா கதை தெரியுமா உங்களுக்கு? இப்படி கேள்விப்பட்டால் உங்களுக்கு என்ன தோணுது? அரைச்ச மாவை அரைப்போமா அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் உங்களுக்கு என்ன தோணுது?
நிறைய விஷயத்தை தெரிஞ்சிடும்.
ஆ, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறதுன்னு உங்களுக்கு தோணுது.
சொன்னதை திருப்பி திருப்பி சொல்றது.
வேற யாருக்கெல்லாம் எல்லா கதையும் தோணுது? உன்னை சொல்லி உங்களை எப்படி புரிய வைக்கணும்னு சொல்லிட்டாங்களா? அதனால் உங்களுக்கு என்ன புரியுதுன்னு கேட்டால், அரைச்ச மாவை அரைப்போமான்னா திரும்ப திரும்ப சொன்னதே சொல்லுகிறேன் நீ, சொன்னதே சொல்லுகிறேன் நீ, சொன்னதே சொல்லுகிறேன் நீ, சொன்னதே சொல்லுகிறேன் நீ அப்படின்னா அரைச்சம்மா.
புரிஞ்சு கஷ்டம், புரிஞ்சிச்சுன்னா அது ஈஸி.
அப்படி இல்லை, இதுக்கு அர்த்தம். அரைச்ச மாவு அரைப்போம்னா இடியாப்பம் சாப்பிடுவோமான்னு அர்த்தம். இடியாப்பம் ஏன்னா அது அரைச்ச மாவு, திரும்ப வாயில போட்டு என்ன பண்ண நீங்கள்? ஒரு இடியாப்பத்தை சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க?
அச்சமாக அரைக்கிறேன், ஆச்சமாக அரைக்கிறேன்.
இட்லி என்ன அரைச்ச மாவு, தோசை என்ன என்ன பண்ணுகிறீங்க, சப்பாத்தி என்ன திரும்ப போட்டு என்ன பண்ணுவீங்க? இப்போ அரைச்ச மாவு அரைப்போமான்னு டி ராஜேந்திரன் எதுக்கு பண்ணாரு? சப்பாத்தி சாப்பிட்லாமா, இட்லி சாப்பிட்லாமா, தோசை சாப்பிட்லாமா, பூரி சாப்பிட்லாமான்னாரு. நீங்கள் என்ன சொல்லுங்கிறீங்க?
சொன்னதே சொல்றேன்றது.
என்ன தப்பு இல்லை. துணியை துவச்சி போடுவியா போட மாட்டியா? ஒரு வாட்டியா ரெண்டு வாட்டியா? துவச்சிட்டேன்னா திரும்ப துவைக்க மாட்டியா? அப்புறமா துவச்ச துணியை துவைக்க மாட்டியா? நீ தெளிவாக தத்துவம் சொன்னால் நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்க? எவனா எதனா 100 பேர் பேசிட்டேன்னா நீங்கள் அதே நினச்சிக்கிறீங்க. டி ராஜேந்திரன் கேட்டால் என்ன சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? டி ராஜேந்திரருக்கு நம்ம சொல்லி தரணும். இல்லைங்க, அரைச்ச மாவு போனால் இட்லி, தோசை, பூரி, பொங்கல் கிடையாது. இதெல்லாம் என்ன வடை, இதெல்லாம் என்ன இதெல்லாம்? அப்போ உங்கள் மூளையில் என்னவே இல்லை, சிந்திக்கவே தெரியல. இடியாப்பம் இடியாப்பம் புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்புறம் இப்போ சொல்லுங்கள், அரிசி மாவுனா இது
இடியாப்பம் தான் ஞாபகம் வரும்.
இடியாப்பம். அதாவது உயர்ந்த தத்துவங்கள்லாம் லேசாக எங்கேயோ ஒளிஞ்சு நிற்கும். அதை புரியணுக்கு தான் என்ன பண்ணா புரியும். உன் பார்வைக்கு என் பார்வைக்கும். நீங்கள் காலகாலமாக இடியாப்பம்னா என்ன நினச்சிங்க இருந்தீங்க?
வெறும் இடியாப்பம் சொல்றாங்க, சாப்பிட சொல்றாங்க.
அவிச்சதுன்னு அரைச்ச மாவு, அரைச்ச மாவு தான் இடியாப்பமாச்சு. இப்போ சொல்லுங்கள், வாயில ஸ்மெல்லும் போது அது பேர் என்ன? சாப்பிட்றியான்னு கேட்கறது பதில் என்ன சொல்லலாம்? இது எங்கேருந்து வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கிராமத்துங்களில் மாப்பிள்ளை போகிறார் வீட்டுக்கு, 4 பேர் எடுத்து போட்டு பொழக்கட்டும் நிற்கிறாரு. 4 பேர் எடுத்து போட்டு பயந்துட்டுக்கிறான் ஆள், துண்டைக்கான துணைக்கான ஓடியான்ட்டுக்கிறான். என்ன தாண்டா உன் பிரச்சனைன்னா, இதுமாரி மாப்பிள்ளை எங்கள் அங்கே போனால் எங்கள் மாமியார் வீட்டில் வேறு பொழுக்கு சொல்கிறாங்க. என் கைகள் அந்த மாதிரியான கைகளா, புனிதமான கைகள், பூஜை பண்ண கையாச்சு, என்ன போய் வேறு பொழுக்கு சொன்னான்னா, ஆல்மா பார்த்தா பனங்கிழங்கு குத்துக்கிறாங்கய்யா. பனங்கிழங்குன்னா அது பொழக்கணும்ல, பொழுது தான் சாப்பிடணும் தெரியுமா? இப்போ வேறு பொழுதுன்னா என்ன நினச்சிங்க நீங்கள்? பயந்துட்டு வந்துட்டீங்கன்னா. இந்த மாதிரி வேறு பொழுது அரைச்சமாவை அரைச்சவன் நான். எனக்கு எல்லாமே என்னதான், சாபம் கூட வரம் தான் வாழ தெரிஞ்சிச்சேனா. எல்லா சூழ்நிலையும் யாருக்கு சாதகமானது? உனக்கு வாழ தெரியணும். பிரச்சனை எங்கே? பிரச்சனை எங்கே? உனக்கு என்னவா பார்க்க தெரியல. எவனா சொல்லி கொடுத்தான்னா அப்படி தான் பார்க்குறே தவிர நீ என்ன பண்ணல, உன் சொந்த கண்களை கொண்டே பார்க்கவே இல்லை. பேக்ரவுண்டில் இடியாப்பம் இடியாப்பம் கேட்டுனே இருக்கும். இடியாப்பம் புரியுதா? நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்தவங்க ரொம்ப சிரிப்பு வந்திருக்கும். ஆனால் அதை வச்சு கண்டுபிடிச்சிடறேன், இதுங்கெல்லாம் திருத்தனமாக வீடியோ போய் பார்த்துட்டு வந்துக்குதுங்கன்ட்டு.
ஆமாம், அதில் ஒன்றுக்குது அந்த பக்கம். புரியவே புரியாமல் கம்முனு உட்காந்துக்கிறவங்களும் பார்த்துப்பேன். ஓ, இது ஐயா வேறு நல்லா பேசுகிறாருன்னு சிரிக்கிற சிரிப்பு வேறு, அதை பார்த்துட்டு வந்து சிரிச்சுக்கிற சிரிப்பு வேறு. அதெல்லாம் நமக்கு தெரியும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிக்கலாம் யார் யார் எப்படி எப்படி அப்படின்ட்டு. மனிதனுக்கு வந்து தேடுதல் வேட்கையில் தோற்று போகிறதா நினச்சிக்கிறான். உண்மை சொன்னாலுமே ஏன்னா தேடுறது அவனுக்கு சுகமாக இருக்குது, தேடினே இருக்கலான்ட்டு. புரியுதா என்ன சொல்கிறேன்? உண்மை கிடைச்சாலுமே என்ன பண்ண மாட்டேன்றான், அதில் தங்கி அதில் அந்த சுகிச்சிக்கின்னு சந்தோஷமாக வாழ. ஏன்னா தேடினே இருந்தவனுக்கு என்ன தான் புரியுது, தேடுறதுக்கே புரியுது. நிறுத்தி நிதானமாக நின்று நிதானமாக பேசி எதனா பிரச்சனைனா கூட, ஏன்னா இதுமாதிரி பழகப்பட்டவன்டா நீ ஓடி ஓடியே பழகணும், திரும்ப என்ன பண்ணுவ, விட்டு ஓடுவேன்றதுக்காகவே சத்சங்கத்தை வச்சுக்கிறேன். என்ன பண்ணிடலாம் நேராக இங்கே வந்து. ஆனால் என்னை விட என்னை கேட்டால் என்னை வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணுங்கன்ற, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன்றீங்க, சும்மாவே வந்து உட்காந்துட்டு போனேன்னா அவன் அட்லீஸ்ட் 4 பேர் என்ன ஒரு நீங்கள் வந்து ஒரு வாரம் 70 பேர் ஒரு ஒருத்தர் என்ன பண்ணலாம், ஒரு ஒரு வீடியோக்கான் இந்த வாரம் இந்த சத்சங்கத்தில் நான் வந்திருந்தேன், இது இப்படி தான் பேசிங்கிறான்னு கூட போடலாம். 4 பேர் ஷேர் ஆகும். சும்மா இருக்கிறத விட 2 விதமாக வளரலாம். எனக்கு ஜுரம்னு சொல்லி பாருங்கள், நிறைய விசாரிப்பாங்க. என்ன ஜுரம், போனியா, டெஸ்ட் பண்ணியா, ஹாஸ்பிட்டலுக்கு போனியா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேன், நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி பாரு. திருப்பி எதனா பேசுவாங்க, ஏங்க நான் ரொம்ப நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு. என்ன பண்ணுவாங்க, இருந்துன்னு போங்க நல்லதுங்கன்ட்டு போயின்னே இருப்பேன். ஜுரம், தலைவலி, வயிற்று வலி, கல்யாணம் ஆகி 4 வருஷமாக புள்ள போறதில்ல, இப்படிலாம் சொன்னால் என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கல்யாணம் ஆன உடனே கர்ப்பமாயிட்டு 9 மாதத்துல புள்ள பெற்றுட்டேன்னு சொல்லி பாரு, பேசுவாங்க. அப்போனா என்னத்து மேலே அக்கறையாகிறான் எல்லாம்? உனக்கு எதனா பிரச்சனை என்ன தான் அக்கறையாகிறான். அதர்வைஸு நான் பார்த்தீங்கன்னா எனக்கு சிறைச்சாலைக்கு போன உடனே சப்ஸ்கிரைபர் கூட்டுருவாங்க. செஞ்சு சொல்லுவான் வந்து, ஐயா நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க, அதுக்காக அடுத்த முறை சிறைச்சாலைக்கு போனோமாடா. புரியுதா? இந்த உலகமே எப்படிதான். இப்போ சொல்லு, நான் அரைச்ச மாவு அரைச்சுன்னுக்கிறேன், அரைச்ச மாவு கூட எப்படி அரைப்பேன் நான்? வேற மாதிரி அரைப்பேன். வேக வைக்கிறத பொறுத்து இருக்குது. இல்லை புழிஞ்சி துணியில் வச்சு வேக வச்சா இடியாப்பம், கரைச்சி வாத்தோம்னா இட்லி, ஊற்றணும்னா தோசை, சுட்டா இட்லி, ஊற்றுனா ஆப்பம். ஐட்டம் நீங்கள் இனிமேல் இப்போ நிறைய கண்டுபிடிப்பீங்க. ஐயா சப்பாத்தி, பூரி, மல்லிதா, அது ஐட்டங்கள்லாம் இப்போ அரைச்ச மாவுலாம் என்ன என்னன்ட்டு நிறைய பெருசாக போகும். தெளிவாயிட்டீங்களா? நாம் ஒரே வார்த்தையை மீண்டும் பயன்படுத்தினா கூட இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிடும். அதனால் யாராலும் என்ன செய்ய முடியாது, அரைச்ச மாவெல்லாம் அரைக்க முடியாது. புரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த மனிதனும் மீண்டும் பேசும்போது வேற ஒன்றை தான் பேசுகிறோம். ஒன்று மாதிரி ஒன்று நான் ஒரு தகவலை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும்போது திரும்ப இன்னொரு அதே தகவலை இன்னொரு ஆள்கிட்ட சொல்லும்போது வேறு மாதிரி தான் சொல்கிறீங்க. நீங்கள் உஷாராக நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி பேசி பாருங்கள், உங்களுக்குள்ளே எவ்வளோ முரண்பாடு இருக்குதுன்னு தெரியும்.
ரெக்கார்ட் பண்ணி பேசுகிற உனக்கே இவ்வளோ முரண்பாடு இருக்குதுன்னா 4000 வீடியோ பேசுனதுக்கு எப்படி இருக்கும்? அத்தனையும் பதிவேற்றப்பட்டது. உன்னை பார்த்துட்டு உன்னை பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுவேன். இந்த ஆள் தானே அந்த ஆள், அங்கே அப்படி சொல்கிறாரு, இங்கே இப்படி சொல்கிறாரு பார்த்தீங்களான்னுவேன். ஏன் என்ன பிரச்சனை உனக்கு? பிரச்சனை எங்கே? மண்டகசாயி நீ அட் டைம் ரெண்டையும் பார்த்துட்டு இருந்தா நினச்சிங்கிற. ஒரு டைம் இப்படி சொல்கிறாரு, ஒரு டைம் அப்படி சொல்கிறாரு, இவரை நம்ப முடியாத ஒரு பொழுதுன்னுவேன். எங்கே பிரச்சனை புரியுதா? சைடில் இடியாப்பம் போடுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.